As usual எப்போவுமே உங்களை பார்க்கும்போது ஒரு புது ஒரு புத்துணர்வு, ஒரு எனர்ஜி வரும். அந்த எனர்ஜி வந்து இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. Thank you for that. And yeah, first of all I would like to congratulate and wish all the best to Vijay Sathya and A Venkatesh sir and team Amrish. அவர் தான் நிறைய நடிச்சிருக்காரு இந்த படத்தில். நோ, ஆக்சுவலி நான் அம்ரிஷை வந்து எந்த சோஷியல் இவெண்ட்ஸ்லேயும் சினிமா இவெண்ட்ஸில் நான் பார்த்ததில்லை. நான் actually I have not seen him. Aunty எனக்கு நல்லா தெரியும். Aunty is very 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 sweet. எங்கே பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும், ஆப்வியஸ்லி அப்பா அம்மா காலத்துலேருந்து they've been family friends. So aunty ரொம்ப நல்லா பேசுவாங்க, but I've never seen him. நான் இன்னைக்கு பார்த்துட்டு தான் ஐ மீன் லைக் எனக்கே நான் கேட்டேன், இப்போ தான் கேட்டேன், ஏன் நீ வந்து எந்த ஃபங்க்ஷனுக்கும் you not coming and நான் தெரியல. He said that was cute. Anyway, lovely music and I think all the songs are very big hits. So congratulations to that. இந்த படம் பொறுத்த வரைக்கும் சாரோட நான் ஏ வெங்கடேஷ் சாரோட நிறைய பேருக்கு தெரியாத விஷயம், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கம்பேக் பண்ணணும், நடிக்க வரணும்னு சொல்லிட்டு இப்போ நான் ரீசெண்டாக பிக் பாஸ்க்கு வந்து அதுக்கப்புறம் வர்றது மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஆக்சுவலி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு வந்து என்னோட பாப்பா ஜெயனிதா பிறந்ததுக்கு அப்புறம் ஐ எங்கள் அப்பாவோட சண்டையெல்லாம் நடந்தது. அப்போ தான் நான் ஃபேமஸான மீடியாவில் திரும்பி அந்த டைமில் வந்து நான் பயங்கரமாக இழைச்சேன். And I wanted to come back in films. I thought why not அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஐடியா இருந்தது. அப்போ வந்து ஏ வெங்கடேஷ் சார் தான் ஆக்சுவலி ஃபஸ்ட்டு வாய்ப்பு எனக்கு கொடுத்தாரு. சும்மா நச்சுன்னு இருக்கு, பிரிட்டோ பிரிட்டோ சாரோட தயாரிப்பில் வந்து சும்மா நச்சுன்னு இருக்குன்ற படம், நகுல்லோட அந்த ஒரு படம் நான் பண்ணேன். பண்ணிட்டு again I I just I I took a back seat. I think that was அந்த நேரம் என் என்னோட டைம் இல்லை. I didn't want to continue. But சாரோட நான் ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணேன். Seriously I'm telling you, I has been like, நான் சொல்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பத்தோ பதினொன்னோன்னு நினைக்கிறேன். அந்த டைம்லேருந்து சார் வந்து ஹியஸ் நான் வந்து டைரக்டர் பி வாசு கிட்ட வந்து அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண ஒரு ஆள். ஸோ ஒரு பத்து படம் நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன் அவரோட. ஸோ அவரோட ஸ்பீடு, அவரோட அந்த தாட் ப்ராசஸ், அவரோட அந்த போல்டான ஒரு டெசிஷன்ஸ், அவரோட பெர்ஃபார்மன்ஸு, நான்லாம் வந்து ஒரு ரசிகையாக பார்த்துருக்கேன் டைரக்டரை. என்னோட குரு, அவரை பார்த்து நான் வளர்ந்துருக்கேன், ஒரு ஆர்டிஸ்டாக வளர்ந்துருக்கேன். இன்றைக்கி எனக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியுது அப்படின்னா I think definitely ஒரு டைரக்டர் லைக் பி வாசு கிட்ட ஒர்க் பண்ணது மட்டும்தான் நான் நாலு படம் பண்ணேன். அந்த படத்தோட நான் அவ்வளோதான். I got married and settle down. But அந்த நாலு படத்தை விட நான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணது தான் இன்றைக்கும் எனக்கு சினிமாக்கு, ப்ரொடக்ஷனுக்கு, எல்லாத்துக்குமே ஹெல்ப் ஆகுது. அந்த விதத்தில் அந்த வரிசையில் பார்க்கும்போது K S Ravikumar sir, you know there சில டைரக்டர்ஸ் வந்து ஒரு ஹீரோவை விட ஒரு ஜாஸ்தி ஒரு ப பர்சோனா, ஒரு ஒரு அவங்கக்குள்ள ஒரு தேஜஸ், அவங்கக்குள்ள ஒரு ஸ்பீடு, ஒரு நம்ம ரசிப்போம், ஒரு ஆர்டிஸ்டாக ரசிப்போம் இந்த டைரக்டரை. அந்த மாதிரி நான் ஒர்க் பண்ணதில் வந்து A Venkatesh sir is one of the one of the ace directors. ரொம்ப அடக்கமான ஒரு ஒரு you know down to earth person. யாருமே வந்து ஆஹ், அவர் பந்தாவே பண்ணிக்க மாட்டார். அவர் அவ்வளோ ஸ்வீட், அவ்வளோ ஸ்வீட். த்ரூ the years நான் இப்போ ஒரு நாலு படம் ஒர்க் பண்ணிட்டேன் அவரோட. அண்ட் அவர் இந்த படத்துக்கு கூப்பிட்டப்போ ஒரு டூ டேஸ் ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா, இங்கே இருக்க தேன்மொழி என்னோட ஆக்ட்ரஸ், அவங்க மூலியமாக தான் இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறாங்க. சார் வந்து என்னை கேட்டார், ஒரு டூ த்ரீ டேஸ் தான் ஒர்க்கு, பட் ஒரு நல்ல ரோலு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் எனக்கு காலே வரல. சம்திங் ஹேப்பன், யாரோ நடுவில் கேம் விளையாடிட்டாங்க ஆஸ் யூஷுவல். எனக்கு கால் வரல. எனக்கு வந்து சார் படம்னோன்னா நான் யாருக்கும் அந்த மாதிரி கால் பண்ண மாட்டேன். சார் படம்னோன்னா நான் வந்துட்டு நம்பர் வாங்கி ஸ்பெசிஃபிக்காக சாருக்கு கால் பண்ணேன். நான் சொன்னேன், சார் என்ன சார் நீங்கள் ஏதோ இந்த ஒரு கேரக்டர் ஏதோ நீங்கள் சொன்னீங்களா, அதுக்கப்புறம் என்னாச்சு சார்னோன்னா அவருக்கே தெரியல. அவர் சொன்னார், ஏம்மா உங்களை அப்ரோச் பண்ணாங்களாமே, நீங்கள் ரொம்ப பணம் கேட்டீங்களாமே. நான் சொன்னேன், சார் என்னை பற்றி கொஞ்சம் விசாரிச்சுட்டு பேசுங்க, நான் வந்து நிறைய பணம் கேட்டேன்னு சொன்னால் தயவு செஞ்சு நம்பாதீங்க அப்படின்னு. அப்படியா, சரி ஓகே நான் பேசுகிறேன். நான் சொன்னேன், சார் நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, எப்போ ஷூட்டிங் எங்கே லொக்கேஷன் மட்டும் சொல்லுங்கள், நீங்கள் என்ன கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன், ஆனால் உங்கள் படத்தில் நீங்கள் நீங்கள் அந்த கேரக்டருக்கு கூப்பிட்டுட்டு நான் வராமல் இருக்க மாட்டேன் அப்படி சொல்லி நானா லொக்கேஷன் போய் ஒர்க் பண்ண ஒரு படம்னா அது தில்ராஜா தான். அப்போ வந்து ஆக்சுவலி நான் how to call you Sathya only no Vijay Sathya. So சத்யாவை நான் பார்த்தப்போ நான் ஏதோ இவர் டைரக்டர் சார் சொன்ன மாதிரி நான் சொ- ஆம், நான் சொன்னேன், நான் நினச்சேன் ஏதோ எனக்கு சிம்ரனோட ஹஸ்பண்ட் ஞாபகம் வந்தது ஆக்சுவலி, தீபக் தான் ஞாபகம் வந்தது ஆக்சுவலி, ஒரு younger version of Deepak really you know because அப்போத்துலேருந்து நான் பார்க்கறனால எனக்கு ஏதோ ஹிந்திக்கார பையன் போல இருக்கு ஓகே அப்படின்னு நினச்சேன். பார்த்தா கோயம்புத்தூர் ஊட்டி, ஊட்டி பக்கா தமிழ், அந்த கலர்லாம் வந்துட்டு ஊட்டியோட அந்த இதனால வந்து colour, but very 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 well behaved and very decent gentleman. அங்கே ஸ்பாட்லேயே எனக்கு தெரிஞ்சது his education, his knowledge and passion for cinema. Seriously இந்த விஷயம் நான் சொல்லியே ஆகணும். இன்னைக்கு நான் ஒரு ப்ரொடியூசர், நானும் you know நான் வந்து வனிதா ஃபிலிம் ப்ரொடக்ஷன்ஸ் M G R Sivaji Rajini Kamal was my fourth film. இப்போ ஒரு ஃபிஃப்த் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு. அந்த படம் வந்து கூடிய விரைவில் அக்டோபரில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும். உங்களை எல்லாரையும் அழைக்கணும். அது நான் அதனால் அதை பற்றி அதிகமாக பேசலை. பட் அதில் ஒரு சின்ன சஸ்பென்ஸ் இருக்குது, அது இத்தனை நாள் நான் சொல்லலை. Because of time is almost close and இந்த மாதிரி பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறனால நான் வந்து இன்றைக்கி அதை பற்றி பேசி ஆகணும். நான் ஃபஸ்ட் டைம் நான் எ நினச்சே பார்க்கல, இத்தனை வருஷம் கழித்து நான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணது உண்மைதான். அது பேஷன், கற்றுக்கணும் சினிமா, அவ்வளோதான். தவிர இன்னைக்கு நான் வந்து ஒரு டைரக்டராக பரிமாணம் எடுக்கிறேன் இந்த படத்து மூலியமாக, ப்ரொடக்ஷன் நம்பர் ஃபைவ். இந்த படத்தில் வந்து நான் ஃபேஸ் பண்ணது ஒரு டைரக்டராக ஜோவிகா தான் ப்ரொடியூசர். ஸோ உங்களுக்கு புரியுதான்னு தெரில. ஆனால் ஒரு ஃபஸ்ட்டு படத்துலேயே வந்து எவ்வளோ சினிமாவை பற்றி கற்றுக்க முடியுமோ, ஏன்னா அந்த படத்தில் வந்து ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு ஆர்டிஸ்ட் இருக்காங்க. எல்லாருமே சீனியர் ஆர்டிஸ்ட், எல்லாருமே பர்ஃபார்மர்ஸ், எல்லாருமே ஃபேமஸ் ஆர்டிஸ்ட். இத்தனை பேரை வச்சு நாங்கள் தாய்லாந்தில் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ணி, இங்கே வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ணி இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு. வித் காட்ஸ் கிரேஸ் படம் முடிஞ்சது. ஆனால் ஒரு ஹீரோவோட சப்போர்ட் வந்து இந்த அளவுக்கு இருக்கணுங்க. Seriously I have to tell you. ஏன்னா நான் பார்த்தப்போ வெறும் ஹீரோவாக தான் பார்த்தேன். ஆனால் இந்த படத்தில் இன்னைக்கு ப்ரொடியூசரை தாண்டி வந்து நின்று ஒரு ஒரு படத்தை வந்து நம்ம கொண்டு வரணும், இவ்வளோ எஃபர்ட் போட்டாச்சு, அதை கொண்டு வரணும், ரிலீஸ்க்கு கொண்டு வரணும், அதுக்கான என்னெல்லாம் பண்ண முடியும், யார்கிட்டெல்லாம் பேச முடியும், என்ன எஃபர்ட் எடுக்க முடியும், அந்த சின்சியரிட்டி அந்த ஜென்யூனிட்டியே வந்து லைஃப்பில் வந்து நம்மளை வந்து எப்படினாலும் ஜெயிக்க வச்சிரும்.